வணக்கம். அருவாபெட்டி தயாரிப்பாளர் செந்தில் தீபா. நான் நல்லா இருக்கிறேன். நீங்களாம் நல்லா இருக்கிறீங்களா? நீங்களாம் நல்லா இருக்கணும்னு எங்கள் ஊர் மாரியாத்தெல்லாம் நான் வேண்டிக்கிறேங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா பனை மரம் தென்னை மரம் ஏறுவதற்கு உண்டான பெட்டி தாங்க நாங்கள் தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதை வெயில் அதிகமாக இல்லைங்க, ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா பெல்ட் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிற பாருங்கள். புது பெல்ட்டு பெட்டிக்கு மேலே வச்சு கட்டுற பெல்ட்டை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். தோல் ஷாப்பில் போய் எடுத்துகிட்டு வந்து ஓடாத இது பார்த்திங்கன்னா பெல்ட் எடுத்துகிட்டு வந்து புது பெல்ட் எடுத்துகிட்டு வந்து இப்போ அடிச்சுட்டு இருக்கிறோம். பெட்டிக்கு மேலே வச்சு கட்டுற பெல்ட்டு அடிச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்க. பெட்டிக்கு மேலே வச்சு கட்டுற பெல்ட்டு எஸ்எஸ் பபுள்ஸ் போட்டு பாருங்க ஃபுல்லாக அடிச்சுட்டு இருக்கிறது. அடிச்சுட்டு இருக்கிற பாருங்க, நீட்டாக இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பெல்ட்டு ஹோல்சேலாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம், ரீட்டெயிலாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். பெல்ட்டு பெட்டிக்கு மேலே வச்சு கட்டுற பெல்ட்டு சூப்பராக இருக்குங்க. புது பெல்ட் இது. எஸ்எஸ் பபுள்ஸ் வச்சு அடிச்சிருக்கிற பாருங்க. எங்கிட்டே பார்த்தீங்கன்னா 6-7 வகையான பெல்ட் இருக்குது. தறி பெல்ட்டு, சிந்தட்டிக் பெல்ட் இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா இது சிந்தட்டிக் பெல்ட்டு, இது சூப்பராக இருக்குது. இதுதான் இப்போ எஸ்எஸ் பபுள்ஸ் வச்சு அடிச்சுட்டு இருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இடுப்பை வெட்டாது, நல்லா நைஸாக இருக்குது. தேங்காய் வெட்டு போகிறவங்களுக்கெல்லாம் அந்த பெல்ட்டு சூப்பராக இருக்குங்க. பெட்டி பார்த்தீங்கன்னா சுத்தமாக காயவே இல்லை. ஏன்னா இங்கே பாருங்க, மானம் ஃபுல்லாக வெயில் கருக்களாகவே இருக்குது. வெயில் சுத்தமாகவே இல்லை. 4 நாள் எச்சா, ஒரு வாரமே ஆகி போச்சுங்க. எச்சா ஆயிடுச்சு. 4 நாள் காஞ்சிட்டு இருக்குது, இன்னும் காயவே இல்லைங்க. எல்லாம் மழை பார்த்தீங்கன்னா எந்நேரம் தூறிக்கிட்டே இருக்குது. அதனால் நாங்கள் மூடி வச்சுருக்கிறோம். ஃபுல்லாக நனைஞ்சதுன்னா எச்சா காயாது, அதனால் மூடி வச்சுருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தென்னை மரம் ஏறுவதற்கான வளர்த்தி பெட்டி, பனை மரம் ஏறுவதற்கான கூளை பெட்டி அனைத்துமே பார்த்தீங்கன்னா மேலே எடுத்து வச்சுருக்குது. ஃபுல்லாக காயவே இல்லை. இந்த மழையின் காரணத்தினால காயவே இல்லைங்க. ஒரு வாரம் ஆகுது. திருப்பூர் மாவட்டம் மேற்கு பதிங்கிற கிராமத்தில் தான் நாங்கள் இந்த இது செஞ்சு பெட்டி செஞ்சுட்டு இருக்கிறோம், தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மேல் பாலை வச்சு கட்டியிருக்குது பாருங்கள். ஃபுல்லாக காயவே இல்லை. இப்போ தான் காஞ்சிட்டு இருக்குது. வெளியே எடுத்து போட்டிருக்குது பாருங்கள். ஃபுல்லாக மேல் பாலை வச்சு இப்போ தான் கட்டியிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இடைக்கயிறு. இடைக்கயிறுலேயே பார்த்தீங்கன்னா ஊரை கட்டின ஆசு சுற்றின இடைக்கயிறு இது. இது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அளவு கொடுத்துருக்குறாங்க. அந்த அளவு வச்சு நாங்கள் சுற்றி இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நீங்களும் பார்த்தீங்கன்னா அளவு எடுக்கணும்னா எப்படின்னா ஒரு கையை மேலே தூக்கி நம்ம தரை கால் தரையிலேருந்து நம்மளுடைய வலது கையை மேலே தூக்கி அந்த கையில் இருக்கிற கை விரல் இருக்கு பாருங்க, விரல் நுனி வரைக்கும் நம்ம அளவு எடுக்கணும். அதுதான் நம்மளுடைய அளவு. ஒவ்வொருத்தருடைய அளவு அதுதான். இடைக்கயிறு சுற்றுறக்கூடிய அளவு அதுதான். நீங்கள் வேணும்னா இந்த மாதிரி ஆர்டர் பண்ணுங்க, நம்ம சுற்றி கொடுக்குறோம். நாங்கள் ஊரை காட்டின ஆசை இருக்குது, பச்சை ஆசும் இருக்குது. எது வேணால் நாங்கள் சுற்றி கொடுக்குறோம். Professional courier, Mettur parcel service எது வேணால் இருக்குது. நீங்கள் நேர்லேயே வந்து வாங்கணுன்னாலும் வாங்கிக்கலாம். நாங்கள் திருப்பூர் மாவட்டம் மேற்கு பதிங்கிற கிராமத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் வீட்டுக்கே வந்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாம்.
எல்லா நாளும் நாங்கள் வீட்டில் தான் இருப்போம். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வரும்போது டேப் வச்சு விரல் நுனி வரைக்கும் நீங்கள் அளவெடுத்து பார்த்தீங்கன்னா இன்ச்சில் சொல்லணுங்க. இன்ச்சு வருங்க. ஒவ்வொருத்தருக்கும் 84 இன்ச்சு, 85 இன்ச்சு, 90, 95 இந்த மாதிரி இன்ச்சு கணக்கில் மென்ஷன் பண்ணால் நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சுற்றி கொடுத்துருவோம். நீங்கள் என்ன ரேட்டில் கேட்குறீங்களோ அந்த ரேட்டில் நாங்கள் உங்களுக்கு சுற்றி கொடுத்துருவோம். நாங்கள் 3 ரேட் சொல்லியிருக்கிறோங்க. அதில் நீங்கள் எந்த ரேட் சொல்கிறீங்களோ அந்த ரேட்டில் நாங்கள் சுற்றி கொடுத்துருவோம். இதுதாங்க எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு. நீங்கள் எதாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. நாங்கள் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் மேற்கு பதிங்கிற கிராமத்தில் தாங்க இருக்கிறோம். குன்னத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு சரியாக 6 கிலோமீட்ரு. நாங்கள் பார்த்தீங்கன்னா வீட்லேயே தான் நாங்கள் தயார் பண்ணிகிட்டு இருக்கிற பெட்டி சேல் பண்ணிகிட்டு இருக்கிறோம் ஹோல்சேல் ரேட்டுக்கு. பார்த்தீங்கன்னா நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. நாங்கள் எந்நேரமே வீட்டில் தான் இருப்போம். பார்த்தீங்கன்னா பெட்டிக்கு கட்டுற பெல்ட்டு, உள்ளே போடுற பலகை, பார்த்தீங்கன்னா பெட்டிலே பார்த்தீங்கன்னா இரும்பு வளையம் வேணுமா, பிவிசி வளையம் வேணுமா, தென்னை மரத்துக்கு ஏறுவதற்கான வளர்த்தி பெட்டி இருக்குது, கூளை பதநீருக்கான கூளை பெட்டி இருக்குது, பெல்ட் இருக்குது. பெல்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஆஸ் பெல்ட் இருக்குது. ஆஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஆயிலில் நான் ஊற வச்சது இருக்குது, ஊற வைக்காதது இருக்குது. சிந்தட்டிக் பெல்ட் இருக்குது. நீங்கள் எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். பனை மரம் தென்னை மரம் ஏறுவதற்கான பொருள் இருக்குது. நீங்கள் எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். இல்லைன்னா நேரில் வராப்புலேருந்து லொக்கேஷன் போட்டுருவோம். நீங்கள் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வந்து வாங்கி. இப்போ பார்த்தீங்கன்னா பொகுல்ஸ் வைக்கிறதுக்காக ஹோல்ஸ் போட்டிருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே லென்த்து, ஒரே மாதிரி லென்த்து வச்சு அளவு வச்சு தான் அடிச்சிருக்குது பெல்ட்டு. இது பார்த்தீங்கன்னா பொகுல்ஸ் வச்சாச்சு. இப்போ தான் வச்சு பாதி வச்சுருக்குது. இப்போ வேலை போயிட்டுருக்குது. இப்போ தான் எங்கள் வீட்டு சிட்டு பாருங்க, ஜாலியாக வட்டல் தண்ணியில் குளிச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்க. எங்களுக்கு இதுதான் வேலை எல்லாருமே. நாங்கள் பாக்ஸ் வச்சு விட்டா பாருங்க, ஃபுல்லாக வெளியில் இருக்கிற பில்லை பூரா கொண்டு வந்து உள்ளே வச்சு ஃபுல்லாக மெத்து மெத்துன்னு கூடு கட்டிட்டாங்க. சூப்பராக கூடு கட்டி வச்சுருக்குறாங்க உள்ள. அதுக்கு இருக்கிற தீன்னு பாருங்க, வட்டல தீன் பொறுக்கிறதுக்கு பாருங்க. ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டு எப்படி இந்த கூட்டில் மேலே குஞ்சு இருக்குது பாருங்க. அந்த தீனை எடுத்துகிட்டு வந்து அந்த குஞ்சுக்கு கொடுப்பாங்க பாருங்க. எங்களுக்கெல்லாம் பொழுது வரைக்கும் இதே வேலை, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு. இந்த பக்கம் ஒரு குஞ்சு பாருங்க, உள்ள தீன் கொடுத்துட்டு இருக்குது. இந்த பக்கம் 4 பாக்ஸ் இருக்குது. 4 பாக்ஸ்லேயுமே சிட்டுக்குருவி தான் இருப்பாங்க. அப்படியே உள்ளே போய் தீன் கொடுத்து கொடுத்துட்டு வந்துடுவாங்க. வாயில் பாருங்க தீன் வச்சுருக்குறாங்க, உள்ளே போயிட்டாங்க. இங்கே பாருங்க, அரிசி, சாப்பாடு, தண்ணி எல்லாம் வச்சுருவோம். இங்கே பாருங்க, எந்நேரமே வந்து இங்கே விளையாடிட்டே இருப்பாங்க. தண்ணியிலையுமே கீழே எந்நேரம் விளையாடிட்டே இருப்பாங்க. சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஆன் வைங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். பெட்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹோல்சேல் ரேட்டுக்கு தான் கொடுத்துட்டுருக்குறோம். வியாபாரிகளுக்கு என்ன ரேட்டு கொடுக்குறோமோ அதே ஹோல்சேல் ரேட்டுக்கு தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். மறுபடியும் நீங்கள் அடுத்த வீடியோவில் நன்றி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.